வணக்கம் செஃப். இன்றைக்கு வாக்கு ஒரு ஸ்பெஷல் டே.
சரியான விருப்பமே. எங்கட அப்பா சொல்லுவார், இப்படி ஒரு வாய் கிடைக்க கொடுத்து வைக்கணும்.
ஆ உண்மை
ஓ, அதுதான் தடிமன்.
மூக்கா கடை துறப்போம். உன்னை நம்பி தான் இந்த போட்டோம் பண்ணான். சட்டி இல்லாட்டி உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்ன்ற இது வரைக்கும் உங்களுக்கே தெரியாது.
அதுதான்
உங்களுக்கே பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் செய்வோம் சில விஷயங்கள்.
சில விஷயம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன்.
நான் தான் கூட அபிஷ்டன். நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறோம்.
நான் இங்கே நல்லா இருக்குன்ட்டு நம்புகிறோம். என்னடா புது இன்ட்ரோவாக கிடக்குன்னு யோசிப்பீங்க போல. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. என்ன இன்றைக்கு ஸ்பெஷலாக செய்ய போகிறோம்டா, இன்றைக்கு ஒரு ஆட்கள் எங்களை விட்ட வரையினம்.
ம்
நார்மலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முதலே அவைகள்கிட்ட நாங்கள் போனாங்க, அவை தான் வரையினம். இந்த ஃபேமிலி எங்கட அக்கா அண்ணான்ற ஒரு ஃபேமிலி மாதிரி ஆகிட்டோம்.
ம்
இப்போ அவையெல்லாம் எங்களை விட்ட வரையினம். அவைகளுக்கு நாங்கள் இன்றைக்கு என்ன பண்ண போகிறோம்டா, அவையில வீட்டை வந்து அவைகளோட சேர்ந்து ஒரு ஃபன் டைமாக போகுது. அதுக்காக வேண்டி நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், நான் கடையில் போய் சில கொஞ்சம் சாமான்கள் வேண்டி கொண்டு வர போகிறோம். சமைக்கிறதுக்காக வேண்டி பாபிக்கு அப்படி என்று சின்ன சின்ன இதெல்லாம் செய்யணும். அவைகள் செய்த மாதிரி எங்களால் உண்மையிலேயே செய்ய இயலாது.
செய்ய முடியாது,
ஏன்னா எங்களை வீட்டில் அவ்வளோத்துக்கு திறமையில் குறைவு.
திறமையல் குறைவு, திறமையே இல்லைன்னு சொல்லலாம்.
இப்போ எனக்கு தெரிஞ்ச என்ன நடக்கப்பட்டாது கடைசியாக அவ தான் வந்து சமைக்க வேண்டி கூடி வரப்போகுது.
ம்
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஒன்று கொண்டு வந்த மாதிரி மாறிட்டு அதனால் ஓகே.
அம்மா தன் கனவுல ஜெயிச்சிட்டா. கனடாலேயும் வந்து ஒரு ரோஸ், ரெண்டு ரோசா பூ
நல்ல பெரிய பெரிய பூவாக தான் வந்து அஞ்சு பூண்ட சைஸு.
பாத்தீங்க, அவங்கள தாண்டி அவன் நட்டு வச்சுக்கிறா. அதாவது அந்த மெயின்டெனன்ஸையும் தாண்டி அவன் நட்டு வச்சுக்குது.
அதை விட இந்த பூ கொண்டு வருது. இந்த பூ கொண்டு வளர்ந்தா கிண பேர் வருவி நம்மன்றதுக்கு.
அந்த தெலுங்கு, ஹிந்தி, கருப்பு எல்லாரும் வந்து கேட்கினம், ரோசாப்பூ வழியில விட, ரோசாப்பூ வழியில கிடக்கு வாத்து.
எல்லாருமே ரோசா பூ பார்த்து போய்க்கணும். அதான் அந்த முன்னுக்கும் பச்சு கிடக்கு. நாங்கள் இப்போ வலிக்கிற போகிறோம், காரில் வலிக்கிட்டு ஷாப்பிங் போக போகிறோம். இப்போ எங்கே போக போகிறோம்டா, முதலாவதாக தமிழ் கடைக்கு போக போகிறோம். ஒஷாவாலேருந்து தமிழ் கடை பக்கத்தில் இல்லை, ஆனால் ஒரு கொஞ்ச தூரம் போனால் ஒரு கடை இருக்குன்னு அறிஞ்சேன் நான், தமிழ் கடை உண்டு. அந்த கடைக்கு தான் இப்போ போக போகிறோம்.
ம்
ஆல்ரெடி நான் நேற்றே மட்டன் எல்லாம் வாங்கி வந்துட்டேன். இப்போ போய் அங்கே கருவேப்பிலை அப்படி சின்ன சின்ன சாமான்கள் வாங்கணும். பாபிக்கு வெட்டி நீ சாமான் எல்லாம் எடுத்து கொடுக்கணும். இப்போ அம்மாக்கள் எல்லாம் இப்படி செய்கிற புதுசாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் அடுத்த மீட் பண்ணி இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் டேயும் ஒன்று இருக்குது அவைக்கு. அதை நாங்கள் வீடியோ கடைசியில் சொல்கிறோம். உங்களுக்கு சொல்லுவோம் பேர்.
அதான் இப்ப
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட அந்த அக்காவுக்கு பர்த்டே, அவாண்ட பர்த்டேயும் நாங்கள் சும்மா நார்மலாக கேக் வெட்டுற பிளானும் இருக்குது. பெருசாக இல்லை, சிம்பிளாக நாங்கள் செய்கிற மாதிரி, அவைகள் செய்கிற மாதிரி எங்களால் செய்யலாது.
சிம்பிளா.
அதை விட நாங்களும் சாமானை வண்டி வச்சுக்கிறோம், அவைகளும் நிறைய சாமானை வண்டி கொண்டு வந்து விட்டினா அவையும் சமைக்கிறதுக்கு எல்லா சாமானையும் கொண்டு வந்து வச்சுக்கிறோம்.
ம்
வேண்டாம், நாங்கள் புதுசாக தானே போயிட்டு வந்தது, அப்போ நிறைய சாமான்கள் வச்சுக்க மாட்டோம்ண்டு.
ம்
அடுத்து நாங்கள் என்னென்னா கொஞ்சம் டெம்பரரியாக தான் சாமான்கள் வச்சுக்கிறோம். என்ன ஏன்னா எங்களுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்ன்ற இது வரைக்கும் உங்களுக்கே தெரியாது.
ம் அதுதான்
உங்களுக்கே பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் செய்வோம் சில விஷயங்கள்.
சில விஷயம் வரும் வீடியோ அப்படி அங்கங்க போறோம்ன்றது.
ஏண்டா அதால் நாங்கள் அந்த சர்ப்ரைஸாக தான் எல்லா விஷயமும் வச்சுக்கிறோம்.
திடீரென்று வந்துடும்.
என்ன சர்ப்ரைஸாக தான் கனடா வாழ்க்கை போகிறதால அப்படி ஒரு மெயின்டைன் பண்ணி வச்சு
நாளைக்கு என்ன நடக்குதுன்னு இன்றைக்கு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நாளைக்கு தெரியாது.
இந்த அதால் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சாமானம் நிறைய சாமானை வந்து சேர்க்கையில் இங்கே பார்த்தீங்கன்னா அங்கால பின்னால் எங்களோட வீட்டுக்கு பின்னால் தான் சமைச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் அதை கொண்டே காட்டுவோம். அதை விட நாங்கள் என்னென்னா வீட்டு டூர் போகிறோன்னு சொன்னாங்க. இன்னும் போடையில ஒரு நாளைக்கு போடுவோம். என்ன ஒரு நாளைக்கு வீட்டு டூரும் போடுவோம்.
ஒரு நாளைக்கு வீட்டு டூரும் போடுவோம்.
நாங்கள் இப்போ போய் எல்லாமே பார்ப்போம் என்னென்ன நடந்து கொண்டிருக்கண்டு. இங்கே பாருங்க, சிரித்து கொண்டு நிற்கிது. அவரோட சிரிப்புங்க எல்லாம் பட்டி நிறைய சாமான் எல்லாமே அவர் சமைக்கிறதுக்கு சட்டியிலேருந்து பானையிலேருந்து அடுப்புலேருந்து எல்லாமே உங்கள் இருந்தே கொண்டு வந்துட்டீங்க ரெடியாக.
ஓ, எல்லாம் கொண்டு வந்தாச்சு.
எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்?
சுகமா இருக்கும்.
நல்லம்மா. உங்களோட வீடியோவில் பார்த்து எல்லாரும் எங்களுக்கு ஒரே கொமெண்ட்ஸாக கிடக்கு. ஒரு பாசமான ஃபேமிலியாக எங்களுக்கு அந்த பாசங்களை பார்க்க அதிசயமாக கிடக்கு. என்னடா
அதுவும் அற்புதத்தில் பார்க்க ஆக கூட பசங்க தம்பி.
இல்லை, எங்களுக்கு அந்த அப்படி பாசங்கள் காட்டுற அளவில் இல்லை எங்களோட லைஃப். இப்போ நீங்கள் எப்படி காட்ட எங்களுக்கு அதை என்னென்னு ஏற்றுக்கொள்கிறது தெரியாது கிடக்கு உண்மையாக தான். அப்போ என்னென்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கு கோழி பொரியல், பிரியாணி.
அவள் தான் போய் கேட்கணும் போல.
அவ அவ அவளை போய் கதைங்க. ஆட்டுக்கு மெயின் ஷேப்பில் தான் கதைங்க.
எங்களோட மெயின் செஃப் அவள் தான் வந்து இங்கே வெட்டி கொத்தி கொண்டு ஆள் களைச்சி போட்டு சமைச்சு இங்கே இவர் நிற்கிறார்.
ஓ, கதைங்க கதைங்க.
அப்போ எப்படி இருக்கீங்க? How are you?
I'm very good.
You good?
Yeah.
எப்படி இருக்கு எங்களோட வீடு?
Very nice.
Very nice, thank you.
ம்.
இங்கே அடுத்தவா வந்து நிற்கிறேன். அம்மா என்ன சமையல் என்ன என்ன செய்து
அவ சும்மா திரிகிற.
கஞ்சி கஞ்சி மணக்க குடிக்க வேணுமா இருக்கிற முறுக்கங்கனை வந்து நான் காணேன்.
வாய் விடுது? ஓகே, நாங்கள் உங்களுக்கு இன்னும் சொல்லல தானே சமைக்கிறேன். என்ன நான் வந்து கொஞ்சம் வேலையில் செய்து கொண்டிருந்தால நான் ஒன்றும் உங்களுக்கு வீடியோவில் காட்டல. இவரை வீடியோ எடுக்க விட்டால் இவர் என்ன செய்து வரேன்டா, இப்போ 3 நாளாக ஒரு ட்ரிப் கொண்டு போனவ. எங்கே? டொரண்டோவிலேருந்து மொன்ட்ரியால் போய், மொன்ட்ரியாலில் போய் இந்த ஒட்டவா போய், ஒட்டாவிலேருந்து இங்கே வந்தீங்க. என்ன 3 நாள் 3 டே பிளாக்கு. இதுக்கு முதல்ல அந்த வீடியோ இவர் எடுத்த வீடியோ அவரை நீங்கள் அதுக்கு வர புகழ்றீங்க, நல்லா இருக்கான் வீடியோ. 3 நாளாக என்ன செய்த நீ அப்படி?
3 நாளா ஒரு வீடியோ காண்டி மினக்கட்டணும்.
3 நாளாக ஊட்டி ஒரு வீடியோ, அதுவும் அந்த எடுத்த வீடியோவில் அரைவாசி நாம் பட்ட பாடு எடிட் பண்ணுறதுக்கு. இங்கே இவர் வந்துட்டார் மாப்பிள்ளை.
ஆள்
மாப்பிள்ளை ஜங்கா வாரார். நான் நினைக்கிறேன் எக்ஸசைஸ் செய்து செய்து ஜங்கா வாரார் போல.
கால் போட்டு வண்டி குறைஞ்சி வச்சு ஆள் எங்களுக்கு தெரியாம ஜிம்முக்கு போகுது. ஒவ்வொரு நாளும் விடிய
ஜிம்மு தான் போதும். நான் தான் உடம்பு கூடிக்கொண்டிருக்கேன். வேலையெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் வர்றது குறைஞ்சி போச்சு. இதுதான் எங்களோட பேக்கு. அப்படி எல்லாம் ஓப்பனாக இருக்கும் பேக் ஜாட். இங்கே பாருங்கள் சமையலை இங்கேருந்து துவங்குது. இப்படி முதலாவதாக சொல்கிறேன், ஸ்டார்ட் ஆகி என்ன நடக்குதுன்னா உங்களோட மெயின் செஃப்போட நான் கதைக்கு வாரோம். இங்கே பாபிக்கு அண்டியான் மாதிரி ஸ்டேக் இருக்குது, சிக்கன் கிரில் பண்ணாங்க கடையில். இந்த கடையை நான் உங்களுக்கு கடை ஒரு நாளைக்கு காட்டணும். இந்த கடை உண்மையிலே நல்லா இருக்கும். வணக்கம் செஃப். இன்றைக்கு வாக்கு ஒரு ஸ்பெஷல் டே. இன்றைக்கு என்ன 27ஆம் தேதி, 27ஆம் தேதி பிறந்த நாள். Happy birthday.
O thank you.
இதுவரையும் மிஸ் பண்ணல பர்த்டே. இங்கே அவாக்கு பர்த்டேன்றது தெரியாது போல, முழுசி பார்க்கிறார்.
அது தெரியாது. இல்ல, தம்பிக்கு மட்டும் தெரியும், அம்மாவுக்கு சொல்லல. தம்பிக்கு தான் சொல்லி வந்த நாங்க.
பர்த்டே இன்றைக்கு ஆளுக்கு பர்த்டேக்கு நாங்கள் தான் சமைச்சு கொடுக்கணும்.
எங்கட விட்ட வாய்ப்பு எடுக்கல அவர்.
அவர் அவ தான் எங்களை சமைச்சிருஞ்சு.
இல்ல, அவர் தான் கூப்பிட்டவர்.
நான் தான் சமைச்சேன். இப்போ இந்த இதை
ஆ ஆ உங்களோட பாசங்கள் உண்மையிலேயே தாங்க இல்லாமல் இருக்கு.
அவரை அக்கால சரியான பாசம் பண்ணி எங்கட வீட்டை வாங்க.
என்ன சொல்றது, அந்த இப்படி பாசங்கள் நான் காணையில் ஒரு நாள்
தம்பி தான் கண்டிப்பா கூப்பிட்டவர், வாங்க வாங்க. எனக்கும் தம்பிட்ட பாசம் நல்லா கவர்ந்துட்டு
நான் பாசம் காட்டுறதே இல்லையே.
என்ன விரும்பி தம்பி கூப்பிடுறது ஒரு சந்தோஷம்.
அதுதான்
என்ன
எங்களுக்கு பார்த்து நாங்களும் போன முறை வீடியோல சொல்லியிருப்போம், எங்களோட வீட்டை வந்தால் அம்மா தான் ஸ்பெஷலாக சமைச்சு தருவான்ட்டு. இப்போ நாங்கள் சமைக்க மாட்டான்னு சொல்லல, சமைச்சு தருவான்ட்டு. ஆனால் அம்மா சமைச்சா அவங்க எல்லாம் மட்டும் இல்லை.
நான் தான் கஞ்சி காய்ச்சேன்.
அம்மா ஹெல்ப் பண்ணணும்.
அம்மா காஞ்சி காய்ச்சா.
கஞ்சி இது இறால் கஞ்சி, குத்தரிசி, இறால், புள்ளி, செத்த மிளகா போட்டு அரைச்ச கறி மாதிரி.
என்ன கஞ்சி? அச்சோ நல்ல வாசம் வருது.
ம் மேலே கடி மேலே.
அதுக்கு பிறகு கடைசியா முறுக்கம் இல்லை
நீங்கள் எப்போ சேனல் திறக்க போறீங்களா? சமையல் சேனல் திறக்கட்டா?
செய்ய வேணும்.
வீட்டை சமைக்கிறத வீடியோ எடுத்து போடுங்க.
ஆனா அந்தந்த நேரம் வேற வேணும். அப்ப எப்பன்னு தெரியாது.
அது கொஞ்சம் அந்த ஸ்டார்ட் பண்ணுற கஷ்டம் தானே. என்ன
அதுதான்
எல்லாம் அமையும், எல்லாம்
சின்னாக்கள் எல்லாம் பலிக்கிட்டுனா
பழைக்கணும் அதை பார்க்க போட்டினேன்.
அமையும், சூப்பரா அமையும். தம்பியின் ஆசீர்வாதத்தோட எல்லாம் செய்வோம்.
நீங்கள் வீடியோ திறந்தே ஆகணும். ஏன்னா உங்களை கனவை தேடிக்கொண்டிருக்கிறேன். சமையல் வீடியோ போடுங்க.
போடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா செய்வோம்.
இந்த மட்டன் கறியெல்லாம் சரியான டிஃப்ரெண்ட்டாக சமைச்ச எப்படி என்றா, முதல் மட்டன் அவிச்சு போட்டு பேருந்து தான் சமைச்சிருக்கணும்.
தண்ணி எடுத்து வைக்கணும் சொல்லுங்க.
அது என்னென்ன செய்த நீங்கள்?
முதல் ரச்சி அவிக்க வேணும் சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணிக்கு அந்த தண்ணியை கொஞ்சம் வடிக்க வேணும்.
அவிக்கல.
வடித்து எடுத்து அந்த தண்ணியில தான் இருக்கு எல்லாம்.
ஆ
அப்பதான் நல்லா வரும். பிறகு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பொரிக்க வேணும். பொரிச்ச பிறகு ரச்சி பொரிஞ்ச பிறகு தான் வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தாளிக்க வேணும்.
ஆ பேருந்தாங்க வெங்காயம்ல.
ஓ ஓ கூட டக்குன்னு பிறகு ரச்சி வேகாது, நொறுகாது.
அது கொஞ்சம் ஆளும் வித்தியாசமாக கிடக்கா. ஆ ஆ
கொஞ்சம் கொஞ்சம் ரச்சி முறிஞ்ச பொரிஞ்சா தான் கொஞ்சம் ருசி கொடுக்கும்.
ஆ
அதுக்கு பிறகு வெங்காயம் எல்லாம் போட்டு பிறகு எல்லாம் மெரிஞ்சிருமில்ல ஒரே நேரத்தில்.
இந்த
அதெல்லாம் செய்த பிறகு பொரிஞ்சு முடிஞ்சது ஆகணும்னா தூள் போட வேணும்.
ஆ தூளும் போட்டு பொரிக்கிறேன் நீங்கள்.
தூளும் போட்டு பொரிக்கிறேன் நான். ஓ தூளும் போட்டு ஒரு கூட பொரிச்சா அப்புறம் கூட கருப்பு கறியாக வந்துடும்.
ஓகே ஓகே. ஆ
ஒரு 2 மினிட்ஸுக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்சம் வித்தியாசமாக கறியை ருசி எடுக்கிறதுக்கான செய்யணும். அப்புறம் தூள் கூட எரிஞ்சிருமாட்டா அந்த தண்ணி எடுத்து வச்ச தண்ணி விடுறேன் நாங்கள்.
எடுத்து வச்சானே. ஆ
விட்ட பிறகு கொஞ்சம் வத்தினா பிறகு வச்சிக்கிறதுக்கு தூள் போட்டு ரக்கினா சரி கறி ரெடி.
இந்த கறி ஒரு அந்த வெங்காயம் போடுற எல்லாம் வித்தியாசமாக கிடக்கு. பார்ப்போம். நாங்கள் இன்றைக்கு பெரிய பார்ட்டி நடக்குது. ஆனால் என்ன இவ போன முறையும் நாங்கள் நான் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, லேட்டு நாங்கள் 6 மணி தான் சாப்பிட்றோம்.
சூப்பராக வேற, சூப்பராக வேற. ஆனால் கொஞ்சம் தம்பிக்கு லேட் ஆகுது. யா
நாங்கள் என்ன பிரச்சனை இருந்தால் நாங்கள் ஒரு ஒரு மட்டன் கறியும் ஒரு பாபிக்கும் போட்டு சாப்பிடுவோம்னு பார்த்தா இப்போ அதுக்கு மேலால கொண்டு வந்து வச்சுக்கிறேன் சாப்பாடு சமைக்கிறதுக்கு.
இல்லை இல்லை சரியில்லை. தம்பி சொன்ன சத்தமெல்லாம் வாங்க உண்டு. ஆனால் என்ன எங்கட போயிட்டு தம்பிட்ட அப்படி போகக்கூடாது. தம்பியும் பாவம், தனியாள் தனியாள் எல்லாம் சமாளிக்கலாம் பாவம்.
இல்லை அப்படி இல்லை. இப்போ சமைக்கிறான் வேலையாக கிடக்கு.
எங்கட சப்போர்ட்டும் வேணும் கொஞ்சம்.
என்ன சமைக்கிறான் வேலையாக இருக்கு?
இல்லை விளையாட்டு இல்லை, எல்லாம் செலவுகள் விளையாட்டு இல்லை. தம்பி பாசத்தள்ளில எல்லாம் வாங்கினவன். விருப்பம்
உங்களுக்கு சமைக்கிறதுக்கு பிடிச்சிருக்கு, அதான் பிரச்சனை.
சரியான விருப்பமே. எங்கட அப்பா சொல்லுவார் இப்படி ஒரு வாய் கிடைக்க கொடுத்து வைக்கோங்க.
ஆ உண்மைதான். இப்படி சமைச்சு சமைச்சு தர்றதுக்கு நல்லது தானே.
ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் டூ லேட் ஆகிட்டு, இல்லாட்டி நாங்கள் 12:30க்குள்ளே லஞ்ச் முடிக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு லேட் ஆகிட்டு தம்பிக்கு டின்னர் தான் முடிய போகுது போல.
அது ஓகே, அது பிரச்சனை இல்லை. இப்படியான டைமில் லேட்டாக தான் முடிக்க வேணும். அப்போ அம்மா என்ன சமைச்சு வச்சுக்கிறீங்க?
அது பிரச்சனை. நான் தான் காய்ச்சேன்.
ஓ ஆ
இறைச்சி வெட்டினான் சரியோ, வெங்காயம் மிளகா வெட்டினான், உள்ளி வெட்டினான்,
அதைத்தான் அப்போடு சொல்றேன், அப்ப இரண்டும் சொல்றேன்.
ஆ
சேர்ந்து ரைஸ் ஒரு அரிசி சோறு போட்டுக்கிட்டது.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க சரியோ, நாங்கள் ஏதாச்சும் நாங்களும் பேசுவீங்க கொமெண்ட்ஸில் வந்து.
ஓ ஓ பேசாம அம்மா எல்லாம் செய்யறதான், சூப்பரா செய்யறதா.
ஓ ஓ அதான் சமைப்பேன். அண்டு நேற்று பருப்பு கறி இல்லாமல், நேற்று பருப்பு கறி எல்லாம் வச்சுருந்தா நல்ல டேஸ்ட்டாக இருந்தது.
அம்மா இல்லாம நாங்க வந்திருக்க மாட்டோம். பிள்ளைகள் அம்மா கறிய மூடுவோம்,
என்ன சமான்
எல்லா நட்ஸும் இதுவும்.
அச்சாம் விழுந்து.
இது? கொஸ்கோ இல்லை, நீங்கள் கொஸ்கோ காட் கட்டாயம் பண்ணுவோம்.
ஓ
தூளும் பண்ணிக்கணும் வந்தீங்களா?
இந்த தம்பினை விட்ட வந்தபடியா தம்பின சாமான்கள் எடுத்து சமைக்கிறபடியா கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, கொஞ்சம் தலை அடிக்குது தான்.
டேஸ்ட் என்ன?
ஆனா ஓகே, சூப்பரா அமையும்.
ஆனால் எங்களோட தூளுகள் கொஞ்சம் பிரச்சனையான தூள்.
இல்ல இல்ல தூள் எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே. அந்த தம்பினை விடனா இப்ப பழகுறேன் தம்பிட்டு.
ஆ, உங்களுக்கு புதுசாக இருக்கோ.
ஓ இனி அடுத்த தரம் வரைக்கெல்லாம் பட பட படன்னு எல்லாம் எடுப்பேன்.
யோசிக்காமல் எல்லாத்தையும் எடுத்து உடைக்க முடியாது. எங்கட வீட்டை சமைக்கிறதுக்கு ஒன்று எடுத்து பாவிக்கிறோம் நாங்கள் இல்லை.
ஓ பட
ஏன்னா இவ வந்தாலே எங்களுக்கு தெரியும் அது நிறைய சமையல் நடக்குமாண்டு. நாங்கள் நின்றுருந்தால் இப்போ ஒரு பாபிக்கும் ஒரு மட்டன் கறியும் ஒரு 2-3 சிக்கனோடையும் போயிருக்கும்.
இதுலதான் மெயின்.
இது என்ன பிடிச்ச சாமான்? இது என்ன நீங்கள் சொல்லி செய்கிறீங்களா இல்லாட்டி
இது
நான்
நீங்களா ஜோதினீங்களோ? ஆ
எங்கட அடியா இல்ல தம்பிக்கு போன முறை ஒரு மாய் இருந்ததலோ, தடிமன் மாய்
நான் முதல்ல இது அதான் நான் கொஞ்சம் இறால் நானும் வாங்கி வள கொஞ்சம் தடிமன் இல்லையே.
ஏன் நண்டுல இருந்து வெறும் கஞ்சிக்கு போமா சாப்பிட்றப்போ
இருந்ததலோ. அப்ப எங்கட அப்பா சொன்னா டக்குன்னு தம்பிக்கு சரி கஜிக்கறி வைக்கிறதுக்குள்ள.
இல்லை, எனக்கு இது பிடிக்கும் இந்த கஞ்சி.
நண்டு போக போகுதோட கஞ்சியோட
ஓ இது மணி, இது சூப்பர், இது சிம்பிள்
இது நல்லா இருந்துச்சு. கூழுக்கும் இது பேசுது நல்லா ஆக்களை பிடிக்கும்.
இது நான் எங்களோட வீட்டு சிந்தக்கா வீட்டில் இருக்கேக்க, சிந்தக்கா வீட்டில் இருக்க இது மட்டும்தான் குடிக்கிறேன் நான்.
சிம்பிள் சூப்பு.
சிரட்டையில குடிக்கணும்.
இது நாங்கள்
ஓ
சிரட்டையில
சூப்புன்னு தான் சொல்றோம். நாங்கள் எங்கட பிள்ளைகள் எல்லாம் விரும்பி வாங்குறது.
விழா உண்டனே நம்ம.
விண்டர் டைம் வந்தா நாங்கள் இது சினோ கொட்டுற நேரம் இது மோஸ்ட்லி செய்கிறோம் நாங்கள்.
ஆ
இந்த எல்லாமே சிந்தக்கா வீட்டில் மெயினாக புது காய்ச்சினா மட்டும் மெயினாக போய் குடிப்பேன்.
அதாவது தடிமன்
ஏன் கொண்டு வந்து நாங்கள் குடிக்கிறதுக்கு
ரஜி நல்ல ரஜி மயக்கிறேன்.
நல்லா வச்சு பத்திரமா வச்சு
கொண்டு வந்து.
அப்படி எஞ்சால கஞ்சி எனக்கு பிடிச்ச ஃபேவரட். எனக்கு அந்த சாப்பாடுலேயே மெயினாக ஃபேவரட்டாக பிடிக்கிற விஷயமா தான் சரியான ஃபேவரட்.
பாரு. உங்களுக்கு ஃபேவரா? எனக்கும் ஃபேவர்.
ஏன்னா சரியான விருப்பம்.
பாருங்களா
கூழ் துண்டுற பிடிக்காது.
வந்து நிற்குது
கூழ் படுக்கு அமையணும். சில பேர்ட்ட கூழ் சில துண்டா குடிக்கலாம்.
ரெண்டா வர மாட்டேங்குது வாதரியா.
கூழ்
இதண்டா குடிக்கலாம்.
எனக்கு நார்மலாக துண்டுற பிடிக்காது.
எனக்கு கூழ் சில பேர்ட்ட ஆச்சோ
அப்போதுல போய் நான் கூட்டிக் கொண்டு வருவேன்.
என்ன
அது என்ன நிற்குது அடிச்சு பார்த்தா.
பதமாக வருது. அப்படி இறாலையும் போட்டு விட குடிப்பேன்.
நல்ல அந்த அரைச்ச வாச தூள் இந்த தூள் இருக்கு டேஸ்டா இருக்கு.
சும்மா வச்சாலே டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ விவா சமைக்கிறது இந்த டேஸ்ட்டு நல்லா.
நல்லா இருக்கு.
இந்த கஞ்சி சமைக்கிறோம் நீங்கள் இல்லை,
ம் அதான் ஆமா.
நீங்கள் இதை சாப்பிடுவேன்.
பேசினேன் எல்லாரும் பேசினா அப்புறம் டேஸ்டாக பாருங்க.
உங்களை பேச
குடிச்ச சமைச்சாலும் கஞ்சி சாப்பிடுவேன். அந்த கஞ்சி டேஸ்ட்டாக நான் பிடிக்கும்.
அப்படி வாழ்க்கை.
சும்மா
அம்மாவுக்கு வேற ஒன்று இருக்கு, பழம் ஒன்று இருக்கு.
ஆ
என்ன பழம் சொல்லுங்க பாப்பா.
மொட்டாப்பழம்.
Surprise.
Surprise.
வேண்டாமே விட்டுக்கலாம் போல என்ன.
அதான் சொன்னான், பார்த்து பார்த்து வாங்குவோம்.
நாங்கள் ஒன்று நான் பண்ண சாப்பாடு ஒன்றும் வாயில் வைக்கல, அவள் ஒன்று ஒன்று தான் சாப்பிட்றோம்.
அயாலே மூக்காலே படிக்கும்.
ஓ, அதுதான் தடிமன் இல்லை.
இந்த கஞ்சி குடிக்கும் என்ன படிக்கும்?
மூக்கால வர வேணும்.
ஏதாவது தடிமன் சளியல் இருந்தா எல்லாம் மூக்காலையும் வாயாலையும் போகும்.
இது கிட்ட போட்டுருக்கீங்களோ?
பாடி
சமையல் டீச்சர்
டீச்சர்.
டீச்சர் உங்களுக்கு சமைக்க தெரியாட்டி வாட்டை வந்து கற்றுக்கொள்ளலாம்.
சமையல் டீச்சர் இல்லை, எனக்கு விருப்பம் சமைக்க.
எல்லா டீச்சருக்கும் பொருந்தும்.
இல்லை இல்லை இல்லை, எல்லா டீச்சருக்கும்
இவர் பாபிக்கு மாஸ்டர்.
நான் பாபிக்கு இந்த மிஷன் வீட்டு
என்ன விட சமைப்பின எல்லாரும்
வெறும் மாஸ்டர். என்ன மாஸ்டர்?
பாபிக்குமா
பாபிக் மாஸ்டர்.
பாபிக்கு மேரினேஷன்
பாபிக்கு மாஸ்டர். அருணேசன்.
நீங்கள் சரியான வேகமாக இருக்கிற சமையல்ல நான் இந்த பாபிக்கு மட்டும் சாப்பிடுன்றோம்.
நல்லா இருக்கு. மாறி விட்டுருவோம்.
அதான் சாப்பிடுவேன், இப்படியே சொல்ல மாட்டேன்.
ஏனண்டா நமக்கு தெரியும்.
இல்ல, அம்மாக்கு ஒரு மீன் கறி உண்மையாக வைக்க வேணும். நல்லா மீன் கறி மீன் பொரியல்.
இங்கே
ஓகே, சிம்பிள்.
மீன் இங்க சமைக்கவே இல்லாத
பெருசு இல்லை, பெருசு இல்லை, நல்லா பொரியுமா?
இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சி ரெடி.
நான் கஞ்சி குடிக்கிறேன்.
எனக்கு இந்த கஞ்சி நார்மலாக ஸ்பெஷலாக இப்படியான கஞ்சிகள் பிடிக்கும். அப்படி கஞ்சி எனக்கு குடிக்கிறது பிடிக்கும். குடிச்சு வா,
சூடு சூடு.
வேறு லெவல் தொண்டை குடுக்குது அந்த மசாலா.
சரி, கலிஸ்டன் மூக்கில் வரப்போகுது.
கடை வந்தால் இத்தனை வருவாங்கன்னு சொல்லுங்க, நான் கடை திறக்க போகிறோம்.
காணும் இல்லை.
இது கஞ்சி மாதிரி தண்ணி இல்லை. இது என்னென்னா ஒரு லைட்டான ஒரு தடிப்போட இருக்குது. நாக்குக்கு அந்த எனக்கு தடிமன் வருது, தடிமன்.
தனிமைகளுக்கெல்லாம் நல்லது.
இதுதான் இப்போ இவ்வளோ இன்னும் குடிச்சு முடிக்க போகிறோம் பாருங்க.
சின்னதான் பாறை இல்லையோ?
சின்னதாக தான்
அமிர்தம். என்ன கடை திறப்போம். என்ன ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவலுக்கு அது திறக்கலாம்.
எனக்கு
கேட்கலாம். என்ன அதுக்கு
பிளான் போடுவோமா?
துறந்தா என்ன வேலையை கூப்பிடுங்க, கூப்பிடுவீங்களோ மறந்து ஓடுங்க.
கட்ட நீங்க
உங்களை முன் முன்
நான் சமைக்க போறேன், வைக்கிறத சோறு இங்க இங்க பாருங்க.
வாறு வாறு வாடி போல பறந்து
இங்க நான் சமைக்க மாட்டேன். வந்து நான் சமைக்கிறேன்னு நீங்க ஓடி விடுவீங்கள். நான் இந்த வெங்காயம் வெட்டி, மரக்கறி வெட்டி, இந்த இறைச்சியை வெட்டி கொடுக்குறேன். அதெல்லாம் சமையல்.
நீங்கள் முன்னு வர்றா கூட கதைக்கிறது.
ஆ
ஓ ஓ ஆ எப்படி இருக்கீங்க? வந்து வர்றது நான் சமைக்கல, நாங்கள் சமைக்கல, நாங்கள் சமைக்கல.
ஓ அதேன்னு சொல்றேன் நான்.
போயிட்டு அமிர்தமா
சூப்பரா இருக்கும்.
இது மட்டும் காணும், இது மட்டும் காணும். இது புலான் ஹவையும்.
இப்படி தெரியும் என்ன ஒரு போன்
எங்கே போயிட்டு வாரீங்க? வீட்டை வந்துட்டு பார்க்க போனீங்களா?
Hi. Park.
அப்படி நல்லா இருக்கா? பார்க்க பிடிச்சிருக்கா?
Yeah. Yeah.
இங்கே love love
love love கதைங்க.
Love, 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 love.
love love உங்களுக்கு love love வாங்க. இது இருக்கு. ஆ
Nandakari.
நண்டு கறியில் இறால் கறி, இறால் சூப். ஒரு பிளான் ஒன்று இருக்குது. நாங்கள் அந்த கஞ்சியை கொண்டு வந்து இந்த மார்க்கம் ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல் இருக்குல்ல, அதில் ஓப்பன் பண்ணுவோம்னு யோசிக்கிறோம். எத்தனை பேர் வேணுமென்றதை சொல்லுங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னா அதுக்கு எங்களுக்கு கிடைக்கணும் பூத்து.
போத்து கிடைக்கும்.
என்னென்னு எடுக்கிறது உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடிஞ்சால் கால் பண்ணுங்கள். எங்களை நம்பர் ஓட்டு வரோம், ட்ரை பண்ண போகிறோம். இந்த கஞ்சி உண்மையிலேயே கடைக்கு வர வேண்டிய கஞ்சி, கனவேர் குடிக்க வேண்டிய கஞ்சி.
ஓ அதான்.
ஆ
ம் வாங்க கஞ்சியை காண.
அவாக்கு கொஞ்சம் கூட இதாக போகுது. நாங்கள் இப்படி நல்லா சொல்கிறோம்.
இல்லை, எனக்கு சந்தோஷம்.
ஒரு வரைக்கி வெட்டுறோம்.
கொலாட்டில்.
எத்தனை சாப்பாடுன்னு எண்ணி பார்ப்போம்னு கொஞ்சம் யோசிக்கும்.
இந்த
இப்போ பார்த்தீங்கன்னா சம்பல் இறவோடது போல் தேங்காய் பூ தூள் எல்லாம் போட்டு அப்படியோ
இல்லை, இது சம்பல் இல்லைங்க, இது வரைக்கு போடுறது.
வரைக்கு போடுறதுக்கோ.
வரைக்கு மெயின் இதுதான்.
நான் நினைச்சேன் நீங்கள் சிக்கனுக்கு மேரினேட் பண்ண போகிறீங்க.
இன்னும் இதுதான் மெயின்
ஆ
முக்கியமான சாமான். இதுதான் கறியை
ஆளும் உங்களை மாதிரி ஒரு பெரிய செஃப்பாக தான் பெறப்போது போல பார்த்து பார்த்து.
இது தேங்காய் பூ, மஞ்சள் தூள் கொஞ்சம் மிளகு.
ஆனால் என்ன தெரியுமா, ஆள் ஒன்றும் சமைக்க நீங்கள் சமைச்சு கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் சமைக்க மாட்டோம் என்ன.
இவியல் எல்லாம் கம்பக்கறான் வெளிநாட்டு பிள்ளைகள் எல்லாம் என்ன சொல்கிறது, கடையில் ஆர்டர் பண்ணி தர போயினான்.
ஆ
இல்லாட்டி தாங்கள் வெள்ளைக்கார சாப்பாடு டம்பிளிங்கை தந்து என்ன கொல்ல போயினான் டம்பிளிங்கு.
அப்படியா? டம்ளிங் சைனீஸ் சாப்பிட்றேன். இன்னும் நம்பி தான் இந்த போட்டோம்னு பண்ணான். சட்டி இல்லாட்டி
பார், அந்த அடி கொஞ்சம் குறைவா இருக்கும் பார் இந்த பழத்துல.
நல்லா இருக்கா?
Wow.
பாப்போம் பக்கத்தில் மூஞ்சில போட்டோம்ல மூஞ்சி.
எது
சமையல் முடிய போகிறதில்ல. சமையல் நிறைய சாப்பாடவா செய்து கொண்டு இருக்கிறான். நான் சொல்லி சொல்லி களைச்சி போனான். ஒரு ஒன்று ரெண்டு சாப்பாடை செய்து போட்டு பண்ணான் கதைக்கும் உண்டு. இது சமையல்லாம் பெரிய வேலையாகிற என்ன எங்களுக்கு நல்லா இருக்கு.
இங்கே வீட்டுக்கு ஒரு மணி பிளான்ட் வந்துவிட என்ன
எங்களுக்கு மணி பிளான்ட் வந்துருக்கா. நான் மணி பிளான்ட் வீட்டுக்குள்ளாம வைக்கணும். ஒரு 10 கறி சமையல் சமைச்சிருப்பா.
அம்மா சும்மா இருந்து பார்த்து நிற்கிறேன்.
சரி, அம்மா நோமலாக சும்மா தானே சமைக்கிறா. வா ஓகே, அது பிரச்சனை இல்லை.
நாங்கள் சொல்லவும் மேல அது வந்து இப்போ அம்மா ஆர்மி படையெடுத்து வருவினம்.
எங்களுக்கு கதைக்கே பயமாக கிடக்குது. நீங்கள் வேறு செம டயர்ட் ஆகிட்டுது.
ம்
வந்து படுத்துருப்போம் சமை.
எங்களுக்கு.
நாங்கள் எல்லாமே இங்கே இருக்கிறோம். இங்கே இவா பார்த்து கொண்டிருக்கிறா. இவர் ஒரு பக்கம் சமையல், இவா ஒரு பக்கம் சமையல். நாங்கள் சும்மா தான் நிற்கிறோம்.
கரண்டியை பண்ணி வச்சு கொண்டு.
Love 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 நைட்டுக்கு.